ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்மகிட்ட என்னென்ன ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கு அப்படின்றத பத்தி ஒரு டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்மகிட்ட லேப்டாப் கம்ப்யூட்டருக்கு தேவையான அனைத்து அக்சசரிஸ், ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கு. எல்லாமே நல்ல குவாலிட்டியாக, காஸ்ட் உங்களுக்கு கம்மியாக வேணா அதுவும் இருக்கு. இல்லை கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக காஸ்ட் ப்ராப்ளம்னா அதுவும் இருக்கு. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப் தேவையான RAM, S S D, keyboard, mouse, display எல்லாமே, அது கவர்மெண்ட் லேப்டாப்பாக இருக்கட்டும், கம்பெனி லேப்டாப்பாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே இருக்கு. அது மட்டும் இல்லை, நம்ம லேப்டாப் கம்ப்யூட்டர் சேல்ஸ் சர்வீஸும் பண்ணி தரோம். உங்களுடைய லேப்டாப் ஆன் ஆகலை, டிஸ்பிளே அவுட்புட் வரல, ஏதாவது issue, keyboard issue, battery issue, எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் அதை சர்வீஸ் பண்ணி தரோம். குறைஞ்ச டைம், அதாவது சின்ன சின்ன இஷ்யூலாம் உங்களுக்கு வெயிட் பண்ணி நீங்கள் கையோடவே ரெடி பண்ணி வாங்கிட்டு போயிடலாம். பெரிய இஷ்யூவாக இருக்குனாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி டைம் வாங்கிக்கிறோம். காஸ்ட் வைஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும், குவாலிட்டியாகவும் பண்ணி தரோம். தேவைப்படுறவங்க நம்ம ஷாப் விசிட் பண்ணுங்க. நம்ம ஷாப் வந்து மகி கம்ப்யூட்டர் சென்டர் திருப்பத்தூர்ல இருக்கு. கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணிட்டு கூட வாங்க. இப்போ லேப்டாப் கம்ப்யூட்டர் தேவையான மவுஸ், கீபோர்டு, அதுக்கான சார்ஜர், பேட்டரிஸ் எல்லாமே இருக்கு. இப்போ டிராவல்லாம் எடுத்துட்டு போறீங்க, லேப்டாப் கீபோர்டு வந்து லேப்டாப் கீபோர்டே யூஸ் பண்ண முடியாது, அது ரொம்ப சின்ன சைஸா இருக்கு, நிறைய யூஸ் பண்ணும்போது தேயுது. இப்போ தனியாக வச்சிங்கன்னா கொஞ்சம் சேஃப்டி. மவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப் மவுஸே யூஸ் பண்றீங்கன்னா சீக்கிரமா தேய ஆரம்பிச்சிடும், கீபோர்டாக இருக்கட்டும் மவுஸாக இருக்கட்டும். அதுக்காக எக்ஸ்டர்னலாக வயர்லெஸ்லயோ இல்லை ஒயர்லயோ வந்து பார்த்தீங்கன்னா U S B mouse, U S B keyboard இருக்கு. கீபோர்டு பெரிய சைஸ் எடுத்துட்டு பேக்ல போட்டு எடுத்துட்டு போக முடியாதுன்றதுக்காக காம்பேக்டா மினி கீபோர்டு கூட நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. எந்த ஸ்பேர் பார்ட்ஸ் வேணாலும் நான் என்னுடைய கான்டாக்ட் நம்பரே தான் வாட்ஸ்அப் நம்பர், அதே கூட கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ நம்மகிட்ட சேல்ஸ்க்கும் லேப்டாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வரையும் four G B RAM, eight G B RAM அந்த மாதிரி இருக்கு. கொஞ்சம் பிராண்டட் லேப்டாப், ஒரு திங்க் பேட், ஒரு ஐஃபை ப்ராசரில் வேணா அதுவும் நம்மகிட்ட ஒரு இருபதாயிரத்துக்குள்ளவே அவைலபிளாக இருக்கு. எல்லாமே நல்ல கண்டிஷன் குவாலிட்டியாக இருக்கும். காஸ்ட் வைஸ் ரொம்ப, அந்த காஸ்ட்டை விட குவாலிட்டி ரொம்ப அதிகமாகவே இருக்கும். காஸ்ட் வைஸ் கம்மியாக இருக்கும், குவாலிட்டி வைஸ் அதிகமாக இருக்கும். தேவைப்படுறவங்க நம்ம ஷாப் வந்து வாங்கிக்கலாம், பார்த்து செக் பண்ணி. மீதி டெஸ்டிங் வாரண்டியோட தரோம். எல்லாமே செகண்ட் ஹேண்ட் லேப்டாப்ன்றதால டெஸ்டிங் வாரண்டி மட்டும் வரும். அதனால பயப்படாமல் வாங்கலாம். கண்டிஷன்லாம் நல்லா இருக்கும். சர்வீஸும் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சப்போர்ட் கொடுக்குறோம். ப்ளஸ் அதுக்கு தேவையான அக்சசரிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வெளியூரில் இருக்கீங்கனாக்கா உங்களுக்கு கொரியரும் பண்ணி வரோம் உங்கள் அட்ரஸ்க்கு. இல்லை நீங்கள் பக்கம் திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே இருக்கீங்கன்னா நீங்கள் ஷாப் வந்து டேரெக்டாக வாங்கிக்கலாம். Thank you.